வணக்கம். நேற்று தொடங்கி இன்னைக்கு வரைக்கும் இணையம் முழுக்க ஒரே ஒரு வைப் தான், அது சூப்பர் ஸ்டார் Rajinikanth உடைய வைப். காரணம் உங்களுக்கு தெரியும், இந்த Manasilaayo பாட்டு ஞாயிற்றுக்கிழமை அந்த பாட்டோட ஒரு சிறு முன்னோட்டத்தை விட்டாங்க. அதன் பிறகு இந்த பாட்டு வந்து அந்த சின்ன 30 செகண்டு அந்த பாட்டையே வந்து திரும்ப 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 எல்லாருமே கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இணையம் முழுக்க எங்கு பார்த்தாலும் அது அதிகமாக பகிரப்பட்டு வந்தது. அடுத்த நாள் நேற்று வந்து அந்த பாட்டினுடைய முழு பாட்டையும் வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ரிலீஸ் பண்ண அடுத்த நொடியே வந்து தீப்பிடிச்சிருச்சு, இணையமே வந்து பத்தி எரிஞ்சதுன்னு சொல்லலாம். அப்படி ஒரு வைப்பு அந்த பாட்டு. அந்த பாட்டு வரி, அது மலேசிய வாசன் குரல்ல வர்ற அந்த ஒரு பகுதி, அதே போல் அந்த பெண் குரல், அந்த அடி அடி அடின்னு ஆரம்பிக்கிற அந்த குரல் எல்லாமே வந்து பட்டைய கலப்பிருச்சு. ஒரு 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 மெகா படத்துக்கான சிங்கிள், முதல் சிங்கிள்னா எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு எக்ஸாம்பிளா அந்த பாட்டு இருந்தது. எல்லோருமே வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தினாங்க. நேற்று இணையத்துல பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிங்கிள்னா எப்படி இருக்கணும், அனிருத் பாட்டு மாதிரி இருக்கணும், அப்படி வந்து எல்லாருமே பாராட்டினாங்க. அதுதான் நான் முதல்ல இருந்தே சொல்றேன், ரஜினிக்குன்னா அனிருத் வந்து தனியா ஒரு மியூசிக் வச்சிருக்காரு. அல்லது ரஜினிக்கு இசையமைக்கும் போது வந்து அவரையும் அறியாம அது வேற ஒரு ஒரு வண்ணத்துல வந்து அந்த பாடல்கள்லாம் வந்து அவருடைய எண்ணத்துல உதிக்கிறது போல இருக்கு. மிகச்சிறப்பா அந்த பாட்டு வந்துருச்சு. நீங்க அந்த அந்த பாட்டு வெளியாகி ஒரு அரை மணி நேரம் தாங்க இருக்கும். பார்த்தா எல்லாரும் வந்து அதுக்கு ரீல்ஸ் கிரியேட் பண்ணி போடுறாங்க, ஷார்ட்ஸ் போடுறாங்க. குறிப்பா பெண்கள் பல பெண்கள் வந்து அத்தனை அட்டகாசமா டான்ஸ். அந்த தலைவர் எப்படி அந்த பாட்டுக்கு வந்து அங்க டான்ஸ் போடுறாரோ அதே மாதிரி வந்து இங்க பசங்க வந்து ரீக்ரியேட் பண்ணி போட்டிருந்தாங்க. குறிப்பா இளம் அந்த இளைஞர்கள் அவ்வளோ உற்சாகத்தோட பண்ணியிருந்தாங்க. அதே போல இளைஞர்கள் மட்டும் பண்ண முடியுமா, நாங்க மட்டும் என்ன சலைச்சங்களான்னு சொல்லிட்டு நடுத்தர வயதை சேர்ந்த பலர் தம்பதிகளா வந்து இந்த பாட்டுக்கு ஆட்டம் போட்டு அதை வந்து வீடியோ எடுத்து பதிவேற்றுறதை பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் லைஃப்லேயே வந்து இவர் ஒருத்தருக்கு மட்டும்தாங்க இந்த மாதிரியான காட்சிகள் எல்லாம் நான் பார்க்குறேன். நானும் என்னோட இத்தனை ஆண்டு அனுபவத்துல எத்தனையோ மொழி படங்களை பார்த்துருக்கோம், எத்தனையோ மொழி நட்சத்திரங்களை பார்த்து ரசிச்சிருக்கோம். ஆனா இந்த மாதிரி ஒரு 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 மனிதரை, இந்த மாதிரியான ஒரு கலைஞரை உலகத்துல வந்து எங்கேயுமே பார்க்க முடியாது. இவர் உண்மையிலே வந்து ஒரு அதிசய பிறவிதான். ஏன்னா அவருக்கு வயசு 74. நீங்க இந்த பாட்டுல அவருடைய டான்ஸை பாருங்க, அது வந்து ஏதோ சினிமாவுக்காக அவங்க சொல்லி கொடுக்குறாங்க அந்த ஸ்டெப்பை அப்படியே ரீக்ரியேட் பண்ணோம் அந்த மாதிரி எல்லாம் நினைச்சா டான்ஸ் வராது. அவர் ரத்தத்திலே வந்து ஊறி போயிருக்கு இந்த சினிமாங்கிறது. அவர் வந்து அவரோட உயிரோட ஒன்றி போன ஒரு கலையா இருக்கு. அதனுடைய விளைவு என்னன்னா, இந்த வயதிலும் அத்தனை எனர்ஜியோட அந்த மாதிரி ஒரு உற்சாகத்தோட வந்து அவர் நடனம் ஆடுறதை பார்க்க பார்க்க வந்து பரவசமா இருக்கு உண்மையாவே. இதுக்கு வந்து ஒருத்தர் ரஜினி ரசிகனா இருக்கணும் அல்லது வேற ஒருத்தர் அப்படியெல்லாம் ஒரு அவசியமும் கிடையாது. நல்ல சினிமாவை பார்க்கணும், சினிமாவை விரும்பணும் அப்படின்ற மனநிலை இருந்தா போதும். இந்த பாட்டு குறிப்பா ரஜினியை வந்து நீங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவீங்க. அப்படி ஒரு வைப், அப்படி ஒரு அதிர்வுகளை வந்து அந்த பாட்டு வந்து உருவாக்கி வச்சிருக்கு. நீங்க நம்ப மாட்டீங்க, 100 முறைக்கு மேல வந்து இந்த பாட்டை வந்து நான் கேட்டிருப்பேன். இன்னும் பல நண்பர்கள் ரசிகர்கள் வந்து அதை திரும்ப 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 லூப்ல போட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு இனிமையான ஒரு ஒரு துள்ளலான, கேட்ட உடனே வந்து மனசை கட்டி போடுற கிறங்கடிக்கிற ஒரு பாட்டா இந்த Manasilaayo வந்து அமைஞ்சிருக்கு. அந்த பாடல் வரிகள் வந்து மிக சிறப்பா இந்த காலத்து பசங்களை வந்து அப்படியே வந்து இழுக்கிற மாதிரி வந்து எழுதியிருக்காரு சூப்பர் சுப்பு. அதுதான் இந்த பாட்டு இவ்வளவு சீக்கிரம் எல்லாருக்கிட்டையும் போய் ரீச் ஆகிறதுக்கு காரணம் இந்த பாட்டில் அவர் பயன்படுத்தி இருக்கிற வரிகள். இது ஒன்றும் பெரிய கவித்துவமான பாடல் கிடையாது. பாட்டு வரிகள்ல அப்படியே தமிழெல்லாம் ஒன்றும் விளையாடல. இந்த பசங்க என்ன மாதிரி வார்த்தையை பயன்படுத்துறாங்களோ அந்த வார்த்தையை பயன்படுத்தி தலைவருக்கு வந்து அவர் பாட்டு போட்டிருக்காரு. அதனால வந்து கேட்ட உடனே பசங்க வந்து அப்படியே அவங்களுக்கு கேட்சி ஆயிடுச்சு இந்த பாட்டு. அப்படி வந்து என்ஜாய் பண்றாங்க. அதுல இந்த டான்ஸ், இந்த மஞ்சு வாரியாரோட டான்ஸை பார்க்கும்போது ரொம்ப வியப்பா இருந்தது. ஏன்னா Manju Warrier வந்து மலையாளத்துல முன்னணி நடிகையா இருந்து அதுக்கு பிறகு வந்து நடிகர் திலீப்பை கல்யாணம் பண்ணிட்டு பல ஆண்டுகள் வந்து இல்லற வாழ்க்கையில இருந்தவங்க. சினிமா பக்கமே அதுக்கப்புறம் அவங்க எட்டி கூட பார்க்கல. அப்புறம் விவாகரத்துக்கு பிறகு திலீப்பை விவாகரத்து பண்ணிட்டு அவங்க கொஞ்ச நாள் வீட்டுல இருந்தாங்க. அதன் பிறகு வந்து மெல்ல மெல்ல வாய்ப்புகளை வந்து அவங்க ஏத்துக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ அவங்க திருமணமாகி விவாகரத்தான ஒரு நடிகைன்றதுனால அவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி மெச்சூர்டான பாத்திரங்கள் தான் அமைஞ்சுது. அசுரன்ல நடிச்சாங்க தமிழ்ல முதல் முறையா. அதுல கூட பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மெச்சூர்டான பக்குவமான ஒரு குடும்ப தலைவி அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு அந்த வேடம் கொடுத்திருந்தாங்க. ஆனா இந்த படத்துல கலர்ஃபுல் வேடம், வண்ணமயமான வேடம், பட்டையை கிளப்புறாங்க. என்ன டான்ஸு, என்ன ஒரு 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 அழகு, மிக சிறப்பா இருக்குது. ரஜினிக்கும் அந்த மஞ்சு வாரியருக்குமான அந்த பொருத்தம் வந்து அவ்வளோ அழகா இருக்கு. அந்த ஆன்ஸ்கிரீன் பிரசன்ஸ் இருக்கு. ரஜினி என்னைக்குமே வந்து ஆன்ஸ்கிரீன் பிரசன்ஸ்ன்னு வந்தா அவர் அடிச்சுக்க அந்த உலகத்திலே ஆள் கிடையாது. எந்த இடத்துலயே வந்து நின்று சொன்னா இந்த உலகத்திலே அவருக்கு நிகரான ஒரு ஆன்ஸ்கிரீன் அந்த பிரசன்ஸுங்கிறது யாருக்குமே கிடையாது. அப்படி ஒரு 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 ஸ்டைலிஷ், அப்படி ஒரு பேரழகான ஒரு ஒரு நடிகர் அவரு. அவர் கூட வந்து மஞ்சு வாரியரையும் பார்க்கும்போது வந்து உண்மையிலேயே அப்படி ஒரு கூஸ் பம்பாக இருந்தது. பாட்டு அந்த வரிகள் ஒரு தத்துவம், ஒரு துள்ளல், ஒரு நையாண்டி எல்லாமே கலந்த மாதிரியான ஒரு பாட்டு வரிகள். அது இன்னொன்று தலைவர் சொல்லும் போது தான் வந்து அந்த பாடலுக்கே வந்து ஒரு உயிர்ப்பு கிடைக்குது. அதுலேயும் இந்த காலம் ரொம்ப ஃபாஸ்ட்டு, திரும்ப வந்து அது கிடைக்காது அப்படிங்கிறத வந்து சொல்கிற அந்த ஸ்டான்ஸா, அந்த சரணம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு தான் மலேசியா வாசுதேவனோட குரலை பயன்படுத்தியிருப்பாங்க. நிறைய சிலர் வந்து மலேசியா வாசுதேவன் குரல் மாதிரி தெரியலையேன்னாங்க. அப்படி இல்லை, மலேசியா வாசுதேவன் நீங்கள் ஆசை நூறு வகை பாட்டு கேளுங்க, அதில் அந்த சரணங்களை கேட்டிங்கன்னா தெரியும் மலேசியா வாசுதேவன் குரல் வந்து எந்த அளவுக்கு இது கரெக்டாக இருக்குது, ஒத்து போகுது அப்படின்ட்டு. இது மிக சிறப்பான முறையில் அவருடைய குரலை அனிருத் பயன்படுத்தியிருக்காரு. இந்த மாதிரி ஒரு வைபுள்ள ஒரு பாட்டை அண்மை காலத்தில் வந்து கேட்கல அப்படிங்கிறது தான் உண்மை. இன்னொன்று, பெரிய படங்களுக்கு அப்படின்னு வரும்போது வந்து இந்த மாதிரியான ஒரு பாட்டே வந்து அமையாமல் போயிடுச்சு. அது ஒரு பெரிய ஏமாற்றம் எல்லாருக்குமே. நீங்கள் அந்த பெரிய படங்கள்னு பார்த்தீங்கன்னா அயலான், இல்லை கேப்டன் மில்லரு, இல்லை அதுக்கப்புறம் வந்த படங்கள், இந்தியன் 2 மிகப்பெரிய ஏமாற்றமாக போயிடுச்சு பாட்டு விஷயத்துல. அதுக்கும் அனிருத் தான். ஆனால் வந்து அது ரஹ்மான் கூட கம்பேர் பண்ணி அந்த கிளாசிக் மாதிரி இது இல்லையேன்ற ஒரு குறைபாடு பாட்டு வெளியான அன்னைக்கு இருந்தே இருந்துச்சு. அதே போல கோட்டு, அந்த கோட் படத்துக்கு யுவன் சங்கர் ராஜா மியூசிக்கு இருந்தும் கூட அதுல first single, second single, third, ஃபோர்த்துன்னு 4 பாடல்களை விட்டும் கூட ரசிகர்களை திருப்திப்படுத்தவே முடியல. அவங்க யாருமே வந்து இந்த பாட்டு நல்லா இல்லை அப்படின்ட்டாங்க, எங்களுக்கு பிடிக்கல, ஒரு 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 பெரிய மாஸ் படத்துக்கு இப்படியா சாங் இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க அதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. இப்படி ஒரு விரக்தியான ஒரு சூழல் தான், என்னடா தமிழ் சினிமாவில பாட்டே நல்லா இல்லையே அப்படின்ற ஒரு விரக்தியான சூழல்ல இந்த பாட்டு வந்து வந்தது. கேட்ட உடனே வந்து எல்லாருமே வந்து அப்படியே கையில ஏந்திக்கிட்டாங்க அந்த பாட்டை. இன்னைக்கு அது இணையம் முழுக்க தீப்பரவலா போயிட்டு இருக்கு. ட்ரெண்டிங்ல வந்து நம்பர் 1 இருக்கு. எல்லா தளங்களிலும் நம்பர் 1 நிற்கிது அந்த பாட்டு. எனக்கு தெரிஞ்சு இந்த பாடல் இன்னொரு 100-150 மில்லியனை தாண்டும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஏற்கனவே ஜெயிலர்ல காவாலா, ஹுக்கும் இந்த பாடல்கள் வந்து பல நூறு அந்த 100க்கும் மேற்பட்ட மில்லியன் பார்வைகளை பெற்று அது மிகப்பெரிய வருவாயை வந்து ஈட்டி தந்தது. அதற்கு நிகராக இந்த பாட்டும், ஏன் அதை கூட மிஞ்சுற அளவுக்கு இந்த பாட்டு இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்துருச்சு. இந்த பாட்டு Vettaiyan மேல மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திருச்சு. எதிர்பார்ப்பு வேற, எதிர்பார்ப்பு இருக்கு. நம்பிக்கைன்றது என்னன்னா, எல்லாரும் சொல்றாங்களே இத்தனை கோடி அத்தனை கோடின்னு, இதை எதுவுமே இனிமேல் சொல்லவே கூடாது. இது எதுவுமே வந்து நம்ம சொல்ல தேவையில்லை. இந்த படம் வந்து எதுவுமே வந்து யாரும் சொல்லாததுக்கு முன்னே வந்து ஒரு புது வசூல் பெஞ்ச் மார்க் வந்து அந்த படம் செட் பண்ணும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. Manasilaayo பாட்டு மனசு முழுக்க நிறைஞ்சு போச்சு.